Hello friends, welcome to information Tamil. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒருங்கிணைந்த குடிமைப்பணி தேர்வு நான்கு தேர்வு முடிவு, தேர்வுகளின் மதிப்பெண் மற்றும் தரவரிசை பட்டியல் பற்றி தான் முழுமையாக இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ அதுக்கு முன்னாடி இந்த வீடியோவை எல்லாரும் லைக் பண்ணி ஹைப் பண்ணிவிடுங்க. TNPSC group four தொடர்பான முழு அப்டேட்டுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. இந்த வீடியோவை பார்க்குறவங்க முழுசாக கடைசி வரை பாருங்கள். அப்போ தான் இந்த வீடியோ எதுக்காக போட்டிருக்கோம் அப்படின்னு க்ளியராக தெரியும். ஸோ அதுக்கு நடுவில் கமெண்ட்டில் தெரிவிக்காதீங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். ஸோ TNPSC அறிவிப்பு எண் வந்து பார்த்திங்கன்னா நூற்றி பதிமூணு பார் இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு, நாள் வந்து பத்தொம்போது எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் வெளியிட்ட ஒரு முக்கிய அறிவிப்பு தான். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒருங்கிணைந்த குடிமை பணிகள் தேர்வு நான்கு தொகுதி நான்கு பணிகளின் தேர்வு முடிவுகள், தேர்வர்களின் மதிப்பெண் மற்றும் தரவரிசை விவரங்கள் இருபத்தி எட்டு பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று தேர்வாணைய இணையதளத்தில் வெளியிடப்பட்டன. வனக்காப்பாளர் மற்றும் வனக்காவலர் பதவிகளுக்கு கணினி வழி சான்றிதழ் சரிபார்ப்புக்கு தற்காலிகமாக அனுமதிக்கப்பட்ட தேர்வுகளின் நான்காவது பட்டியல் தேர்வாணைய இணையதளத்தில் பத்தொன்பது எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து அன்று வெளியிடப்பட்டுள்ளது. தேர்வர்கள் தங்கள் சான்றிதழ்களை இருபது எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் இருபத்தி ஏழு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து வரை தேர்வாணைய இணையதளத்தில் ஒருமுறை பதிவு ஒன் டைம் ரிஜிஸ்ட்ரேஷன் மூலம் பதிவேற்றம் செய்யலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு குரூப் ஃபோர் சம்மந்தமாக உங்களுக்கு எந்த வீடியோ வேணும் அப்படின்னு நீங்கள் கமெண்ட்டில் தெரிவிங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் நம்ம.